அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இப்ப நம்ம நேரலையில இருக்கோம். நீங்க இப்ப பிரசன்னம் சார்ந்த கேள்விகள் எல்லாம் நீங்க கேட்கலாம். அதாவது உங்களுடைய ஜாதகம் எப்படி பிறந்த தேதி, பிறந்த நேரம் பார்த்து பார்க்குறோமோ அந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் டைம் எதுவுமே இல்லாம நம்ம வந்து பிரசன்னம் சார்ந்த கேள்விகள், உங்களுடைய கேள்விகளையும் கேள்விகளை மட்டும் நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கான பிரசன்னம் கிடைக்கும். அந்த மாதிரி விஷயத்தை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு செல் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த செல் நம்பர் வழியாக நீங்க தொடர்பு கொள்ளலாம். இப்போ நேரலையில இருக்கோம். நேரலையில உங்களுடைய கேள்விகள் எல்லாம் நீங்க கேட்கலாம். இதுல வந்து பிரசன்னம் சார்ந்த கேள்விகளை கொடுக்க போறோம். அதாவது ஜாதகம் இதுக்கு தேவையில்லை, பிறந்த தேதி, பிறந்த நேரம் இது எதுவுமே தேவையில்லை. நேரடியாக நம்ம பிரசன்னத்துக்கு உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்றத மட்டும் நம்ம வச்சு நம்ம பலன் சொல்ல போறோம். ஜாதகம் பார்க்கறது வந்து நம்ம டேட் ஆஃப் பர்த்து, டைமு இது எல்லாமே பார்த்துட்டு பார்ப்போம். இதுல வந்து நம்ம அந்த மாதிரி பார்க்க வேண்டியதில்லை. நேரடியா பிரசன்னத்துக்கு பிறந்த தேதி மட்டும் இருந்தா போதும். அந்த தேதியை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து பார்க்கறது. அஷ்டமங்கல பிரசன்னம், தேவமங்கல பிரசன்னம், சோழி பிரசன்னம், இப்படி நிறைய வகைகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பார்க்குற வகையில வந்து இதுல வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கறது வந்து சோழி பிரசன்னம். சோழி பிரசன்னத்துல நம்ம பார்க்கறது இதுக்கு உங்களுக்கு eight zero seven two seven zero nine zero six zero இந்த நம்பர் கொடுத்துருக்குறோம். இந்த நம்பர்ல நீங்க நேரடியாக என்கிட்ட தொடர்பு கொண்டு உங்களுடைய கேள்விகளை கேட்டீங்கன்னா அதுல பிரசன்னம் மூலியமாக உங்களுக்கு பதில் அளிக்கப்படும். இது போக நம்ம பிரசன்ன பயிற்சி வகுப்பு நடக்கிறோம் நடத்துகிறோம். பிரசன்னம் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் இந்த நம்பர்ல நீங்க தொடர்பு கொண்டு நீங்க பிரசன்னம் படிக்கிறதுக்கான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்ப நம்ம ஒரு ஆறிடம் போடுறோம் அப்படின்னா இந்த ஆறிடம் வந்து கடந்த காலங்களை சொல்வது, உதயம் வந்து வருங்காலத்தை சொல்வது. அப்ப கடந்த காலத்துல என்ன சம்பவம் நடந்திருக்கு, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா உதயம் அப்படின்னா வருங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்லாம் நம்ம இந்த பிரசன்னம் மூலியமா தெரியும். அவ்வளவு பெரிய விசேஷம் உடையது இந்த பிரசன்னம். இந்த பிரசன்னம் சார்ந்த விஷயங்கள்லயே நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு புக் எழுதியிருக்கோம். பிரசன்ன ஞான தீபிகை அப்படின்னு ஒரு புக் எழுதியிருக்கிறோம். தாம்பூல பிரசன்னம் அப்படின்னு பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு புக் எழுதியிருக்கோம். இதில் சோழிகள் வந்து நூத்தி எட்டு சோழிகளை வச்சு நம்ம பிரசன்னம் பார்க்குற முறைகள் இருக்கு. இந்த நூத்தி எட்டு சோழிகள்ல ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் நம்ம எடுக்க முடியும். தெய்வங்களுக்கு பார்க்கறது தேவமங்கல பிரசன்னம். இப்படி பிரசன்ன வகைகள் நிறைய இருந்தாலும் கூட இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து சோழி பிரசன்னம் அப்படின்றது. ஏன்னா தனிப்பட்ட ஒரு கேள்விக்கான பதில நம்ம பார்க்கிறோம். அதனால வந்து உங்களுடைய கேள்விகளை வந்து நீங்க கேட்கலாம். கேட்டு உங்களுக்கு அதுக்கான தீர்வுகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த சோழி பிரசன்னத்துல ஒரு குடும்பம் சார்ந்த கேள்விகள் அல்லது ஒருத்தருக்கு தனிப்பட்ட கேள்விகள், இதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து ரொம்ப எளிமையாக பார்த்து தெரிந்து கொள்ள வாய்ப்பு இந்த பிரசன்னத்துல இருக்கு. இதற்கு செல் நம்பரும் கொடுத்துருக்கோம். இந்த செல் நம்பர்ல நீங்க கூப்பிட்டு உங்களுடைய கேள்விகள்லாம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு விவாக பிரசன்னம் பார்க்கும்போது ஆறு இடத்திற்கு ஏழாம் பாவத்தை எடுப்போம். ஏழாம் பாவகம் அப்படின்றது அவங்களுக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியை பத்தி சொல்றது. அதே சமயத்துல குடும்ப விஷயங்கள், அதாவது இந்த மனைவி வர்ற மனைவி படித்தவளாக இருப்பாளா, அல்லது பண விஷயத்துல பணக்காரியாக இருப்பாளா, இல்லை சாதாரண இடத்துல கிடைக்குமா அப்படின்றது ரெண்டாம் பாவத்தை வச்சு சொல்றது. திருமணம் எப்போது ஆகும் அப்படின்றது அஞ்சாம் பாவகம். இதுக்கு எல்லா தொடர்பும் சேர்த்து பதினோராம் பாவகம் இதன் மூலம் அடையக்கூடிய இன்பங்கள் அப்படின்றது பதினோராம் பாவகம். அப்ப இந்த பாவக தொடர்புகள்லாம் நம்ம ஆறு இடத்துக்கோ பிரசனத்துக்கோ உதயத்துக்கோ வந்துச்சுனாக்கா அவங்களுக்கு திருமண வாய்ப்பு நல்லா இருக்கும். ஏழாம் பாவக அதிபதி ஆறு இடத்துல இருந்தால் உடனடியாக திருமணமாகும். பத்தாம் இடத்துல இருந்தாலும் உடனடியாக திருமணமாகும். அதாவது ஆறு இடத்துக்கு மட்டும்தான் ஏழாம் இடத்த அதிபதி பத்துக்கு வரலாம், பத்தாம் பாவக அதிபதி ஏழுக்கு வரலாம். ஆனா மற்ற அமைப்புகள்லாம் வந்து இப்ப நம்ம பாரம்பரிய ஜாதகத்துல ஏழு கூடையன் பத்துக்கு போறது அவ்வளவு திருப்தியான அமைப்பு கிடையாது. அதே மாதிரி பத்தாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்துக்கு வர்றதும் திருமண அமைப்புல நல்ல சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆனா பிரசன்னத்துக்கு நிவர்த்தி ஸ்தானம், காரியம் நிவர்த்தி ஆகுமா அப்படின்னு கேட்டா பத்தாம் இடத்த அதிபதியோட தொடர்பு இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த காரியம் சக்சஸ் ஆகும். இப்ப உதயத்துக்கோ, அதாவது ஆறு இடத்துக்கோ உதயத்துக்கோ நமக்கு வந்து கரெக்டா நமக்கு அமைப்பு வந்து பத்தாம் பாவக தொடர்பு இருக்குனாக்கா உடனே திருமணம் ஆகும். அந்த திருமண அமைப்பு கைகூடி வரும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் தொடர்பு உண்டு. இதை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உங்களுக்கு எந்த கேள்வி, தொழில் சார்ந்த கேள்வியோ, திருமண வாய்ப்புகளோ, அல்லது புத்திரர் சார்ந்த கேள்விகளோ, எந்த கேள்வி இருந்தாலும் அந்த கேள்விக்கான விடைகளை தெரிந்து கொள்ளலாம். ரைட்டுங்களா? இப்ப நம்ம ஒவ்வொரு வகைக்கும் ஒவ்வொரு வகையான பிரசன்னம். பிரசன்னத்துல கிட்டத்தட்ட நூத்தி எட்டு வகைகள் இருக்கு. அதுல அதிகப்படியாக நம்ம பார்க்கறது வந்து நாற்பது வகையான பிரசனங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து பன்னிரெண்டுக்குள்ள ஒரு ஆறிடம், சகாதேவன் ஆறிடம், அகத்தியர் ஆறிடம், அதே மாதிரி தெய்வங்களுக்கு பார்க்கக்கூடிய தேவமங்கல பிரசன்னம், இந்த மாதிரி எல்லா வகையான பிரசன்னங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஹலோ, ஒரே நிமிஷங்கய்யா, நான் ஆடியோ போட்டுக்கிறேன்.
ஆ
ஆ வணக்கங்கய்யா. யாரு பேர் சொல்லுங்க?
ஆ பாலகிருஷ்ணனுங்க ஐயா.
ஆ என்னங்கய்யா கேள்வி?
ஆ, ஐயா என்னோட கடன் எப்ப தீரும் அப்படின்னு சொல்றது கேட்கணும்.
கடன் சார்ந்த விஷயத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும். ரைட்டுங்களா?
ஆமாங்க ஐயா.
நிலங்களை எல்லாம் கடனுக்காக அடகு வச்சிருக்க மாதிரி இருக்கே.
என்னங்க ஐயா?
நிலம், நிலங்கள்லாம், நிலம், வீடு இது சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த கடனுக்காக அடகு வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையா.
கடன் சார்ந்த விஷயத்துல அதுல எதுவும் இல்லை.
ஆஹா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லையா.
சரி, வீட்டு பக்கத்துல ஒரு அங்காளம்மன் அந்த மாதிரி தெய்வங்கள் இருக்கா?
ஆ, அம்மன் கோயில் இருக்கு. அம்மன் கோயில் இருக்கு.
அந்த அம்மன் கோயில்ல ஒரு நீர் அபிஷேகம் பண்ணுங்க.
நீர் அபிஷேகங்களா?
ஆமா, அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை ஈஸியா தீர்ந்துரும்.
சரிங்க ஐயா.
ஏன்னா நிலம் வச்சிருந்தாத்தே சிக்கலாகும்.
ரொம்ப ஆமாங்க ஐயா. வந்து கடன் வந்து ரொம்ப இருக்கு, அது தீரவே முடியும்.
இல்ல இல்ல, நீங்க இது உங்களுக்கு பாதிப்பை தராது, பயப்பட வேண்டாம்.
ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஓடிக்கிட்டு இருக்கிறது கடகம் ஆறுடு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
கடகம்னா பூர்வீக சொத்தெல்லாம் கடனாகும்.
சரிங்க ஐயா.
அப்ப கடனுக்காக சொத்தை அடமானம் வைக்க வேண்டிய சூழ்நிலைகள்ல வந்துரும்.
சரிங்க ஐயா.
அப்ப அந்த நீங்க பேசுற இடத்துக்கு பக்கத்திலேயே, நீங்க இருக்கிற வீட்டுக்கு பக்கத்திலேயே அம்மன் கோயில் இருக்கும். அந்த அம்மன் கோயிலுக்கு நீர் அபிஷேகம் பண்ணிட்டு வரும்போது இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும்.
சரிங்க, கண்டிப்பா பண்றேங்க ஐயா.
நல்லது, வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
நன்றி நன்றி. எப்போதுமே கடக ஆருடம் விழுந்தாவே பூர்வீக சொத்து கடனுக்கு போக போகுது அப்படின்னு வழக்குகளுக்காகும் அப்படின்னு சொல்லணும். ஹலோ, சொல்லுங்கய்யா.
ஹலோ ஹலோ வணக்கங்கய்யா.
யார் பேசுறீங்க?
விஜயகாந்துங்க பேரு.
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
ப்ரொமோஷன் எப்போ கிடைக்குங்க?
ஆ பன்னெண்டுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க பார்ப்போம்.
ஒன்பதுங்கய்யா.
ஒன்பது. ஐயா, இப்ப ப்ரொமோஷன் லிஸ்ட்ல நீங்க இருக்கிறீங்க.
இல்லைங்க, அது கேஸால கொஞ்சம் டிலே ஆச்சுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகேங்க, நன்றி.
அரசு சம்பந்தமான வழக்குகள் முடிவுக்கு வரும்.
சரிங்க.
ரைட்டா? நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் முடிஞ்சு உறுதியாக இந்த நாலே மாசத்துக்குள்ள கிடைக்கும்.
ஆ, நாலே மாதம் ஏப்ரலுக்குள்ளே கிடைக்கும்.
நாலு மாசத்துக்கு ஏப்ரலுக்குள்ள கிடைக்கும்.
ஆ சரிங்க, நன்றி.
உறுதியா கிடைக்குங்க.
ஆ
எந்த விஷயத்திலையும் நீங்க சுணங்க வேண்டாம். நீங்க இப்ப நீங்க இப்ப எடுத்துக்கிட்டு இருக்க ஸ்டெப்பை மட்டும் எடுத்துக்கிட்டே இருங்க.
ஆ சரி.
உறுதியா பிரச்சனை முடிஞ்சிருச்சு.
பிரச்சனை முடிஞ்சிருச்சுங்களா?
ஆமா, அரசு சம்பந்தமான பிரச்சனைகளும் முடிஞ்சிருச்சுங்க.
ஆ ஆ ஆ
என்னங்க? அப்போ உங்க மேல அதிகாரியும் உங்க மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வந்துருச்சு.
ஆ
என்னன்னு கேட்டீங்கன்னா, சூரியன் செவ்வாயும் சேர்ந்து குருவால் பார்க்கப்படுகிறார்.
ஆ
அப்ப ஆறிடம் வந்து குருவே பார்க்கிற ஆறு இடத்த பலமாயிருச்சு. தனுசு ஆறிடம், தனுசு ஆறு இடத்த குரு பார்க்கிற ஆறிடம் பலமாயிருச்சு.
ம் ஆ
அஞ்சாம் இடத்த அதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் சூரியன் செவ்வாய் இவங்க ரெண்டையும் குரு பார்க்கிறாரு.
ம்
அப்ப உயர் பதவி கட்டாயம் உண்டு.
ம்
ஜனனகால செவ்வாயை கோச்சார குரு பார்க்கும்போது பதவி உயர்வு உண்டு.
ஆ
அப்ப ஜன இப்ப நம்ம ஆறு இடத்த சூரியனையும் குரு பார்க்கிறார், செவ்வாயும் குரு பார்க்கிறார். உறுதியாக உங்களுக்கு நாலு மாசத்துக்குள்ள பதவி உயர்வு கிடைக்கும்.
சரிங்க, நன்றி நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள்.
வேலை அப்படின்னா நம்ம உத்தியோகத்துக்கு சூரியனையும் வேலைக்கு செவ்வாய் ரெண்டையுமே கூட எடுக்கலாம். சூரியன் எடுக்கலாம், இல்லாட்டி செவ்வாய் எடுக்கலாம். இதுல யாரு வந்து குருவோட தொடர்புல இருந்தாலும் உடனே வேலை கிடைக்கும்.
ஹலோ.
ஆ வணக்கம்மா, சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
சார், என்னுடைய பேர் கோமதி.
சொல்லுங்கம்மா.
நாங்கள் சேலத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
சரிம்மா.
எனக்கு வந்து தூக்கமே வராமல் இருக்குது சார் ரொம்ப வருஷமாக. அப்புறமேட்டு உடலில் நோய் இருக்குது சார். அதான் சார் எப்போ கிளியர் ஆகும்?
அம்மா, யூரினரி தொந்தரவு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குமா?
என்னங்க சார்?
யூரினரி தொந்தரவுகள் இருக்கு.
சரிங்க சார்.
ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கு.
சரிங்க சார்.
கழுத்து கழுத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு உங்களுக்கு.
அதான் சரி, ஆமாங்க சார்.
இது பூராமே கரெக்டா வருதா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
ரைட்டுங்களா? வீட்டுல இருந்து ஒரு வாளி எடுத்துக்கோங்க.
ஆ சரிங்க சார்.
வாளியில தண்ணி நிரம்ப பிடிச்சி வெளியில ஆடு மாடு கன்றுகளுக்கு வைங்க. மாடி வீட்டுல இருந்தா மொட்டை மாடியில அந்த குருவிகள்லாம் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி தண்ணி வைங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த நீர் கோர்த்த மாதிரி பிரச்சனை இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாங்க சார்.
இந்த இடத்துல இருந்து எல்லாமே சரியாகும்.
அப்படிங்களாங்க சார்?
ஆமா, ரைட்டுங்களா? அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல லட்சுமி நரசிம்மர் அல்லது பெருமாள் கோயில் ஏதாவது இருக்கா?
ஆ சரிங்க சார். ஆ இருக்குங்க சார்.
அந்த பெருமாள் கோயில்ல தீர்த்தம் கொடுப்பாங்கல்ல, அந்த தீர்த்தத்தை நீங்க வாங்கி எப்போதுமே பயன்படுத்திட்டே வாங்க.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி அந்த கோயில்ல கிணறு ஒண்ணு இருக்கும்.
சரிங்க சார்.
அந்த கிணறு அந்த கிணற்றுல இருக்கிற தண்ணியை நீங்க டெய்லி குடிச்சிட்டு வாங்க.
சரிங்க சார், சரிங்க சார்.
இது உறுதியாக நடைய நல்லபடியா உடம்பு குணமாகும்.
ஆ ஓகேங்க சார், ஓகேங்க சார்.
வாழ்த்துக்கள்மா.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி. எப்படின்னா இப்ப அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது விருச்சிக ஆருடம். விருச்சிகத்துல புதன் சுக்கிரன் இருக்காரு. புதன்னா பெருமாள் கோயில். இந்த விருச்சிகம் வந்து கிணறு. இதுல சுபகிரகங்கள் தொடர்பு இருந்தா அதுல தீர்த்தம் இருக்கும் அந்த கிணற்றுல. அப்ப பெருமாள் கோயில்ல கிணற்றுல இருக்கிற தீர்த்தத்தை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா இந்த நோய் குணமாகும். எப்படி? ஏ ஆறாம் இடத்துல குரு இருக்கார். தன விருச்சிகத்துக்கு ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது அந்த குரு அனுகூலம் கிடைக்கும். அந்த குரு இருக்கிறது கேதுவனுடைய நட்சத்திரம். அந்த கேது வந்து பதினோராம் இடம் டச் ஆகுது. ஆறுக்கும் பதினொன்னுக்கும் தொடர்பு எப்பெல்லாம் வருதோ அவங்களுக்கு நோய் குணமாகும், கடன் பிரச்சனை தீரும். அதுதான் இப்ப சொல்லப்பட்டது. அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம எதை சார்ந்து நகர்வது அப்படின்னு பேரு. நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்மளுக்கு இருக்க உடம்பு பாதிப்பு எதனால வந்ததுன்னு கண்டுபிடிக்க தெரியணும். இப்ப இது எதுக்காக இந்த பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா, கிணற்று ராசி எப்போதுமே வந்தாலும் சரி, விருச்சிக ஆறுட வந்தா அந்த வீட்டுல கிணத்தை மூடுன தோஷம் வரும். அதுக்குத்தான் அந்த நீர் ஜலம் சம்பந்தமாவே சொல்லிட்டு இருந்தது காரணம். அப்ப இந்த கிணற்றை மூடினதுக்கு பின்னாடி ஏற்பட்ட தோஷத்தை அந்த ஜலத்தால தான் சரி பண்ண முடியும். அப்ப அந்த ஜலம் கொண்டு போய் வெளியில வச்சாங்கன்னா தண்ணீர்கள்லாம் வெளியில வைக்கும்போது அந்த இதெல்லாம் ஆடு மாடு இதெல்லாம் குடிக்கும். எப்போதுமே ஒரு கிணற்றை மூடும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் பூஜை புனஸ்காரங்கள் இல்லாம மூடக்கூடாது. அது வந்து கொண்ட உறுதியான தோஷத்தை தரும். அதே மாதிரி மரம் வெட்டும் போது எக்காரணத்தை கொண்டு அந்த மரம் வெட்ட, அதாவது பாடாவரி நட்சத்திரங்கள் அப்படின்னு ஒண்ணு நட்சத்திரங்கள், மரம் வெட்டக்கூடிய நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரத்துல மட்டும்தான் மரம் வெட்டணும், இல்லாட்டி தோஷமா மாறிடும்.
இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அமைப்பு இருக்கு. அப்ப அதை தெரிஞ்சு செஞ்சிட்டோம்னா நமக்கு பாதிப்பு ரொம்ப குறையும். தெரியாம செய்யும்போது அது வந்து நம்மளையோ அது சந்ததிகளையோ ஏதோ ஒரு தொந்தரவுகள், கடன் தொந்தரவுகளோ, நோய் தொந்தரவுகளோ, அல்லது பூர்வீகத்தை விட்டு வெளியேற தொந்தரவுகளையோ இந்த அமைப்பு கொடுத்துரும். புனர்பூசம் தாங்க மரம். புனர்பூசம் அப்படின்றது கடகராசியில இருக்கு, மிதுன ராசியில இருக்கு. இந்த புனர்பூச நட்சத்திரத்துல யாருக்கெல்லாம் கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த மரத்தை வெட்டின தோஷம் இருக்கும். சனின்னா பனைமரம், சூரியன்னா நம்ம அந்த சூரியனுக்குரிய சைஸ் அதை கீழே பெருசாகி மேல வர்றது. குருனா பழம் காய்க்கிற மரங்கள், சந்திரன்லாம் நீர் காய்க்கிற மரங்கள், நீர் தன்மையுடைய மரங்கள். இப்படி ஒவ்வொன்றுக்கும் எடுக்கலாம். அது போக நம்ம சமித்துக்களையும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்து அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணோம்னா நமக்கு வீட்டுக்குள்ள இருக்க பிரச்சனைகள் ஈஸியா சால்வ் ஆகும். ஏன்னாங்க எல்லாமே மருத்துவத்துல குணமாகிறது அப்படின்றது இல்லை. எல்லா மருத்துவம் எல்லாருக்குமே மருத்துவத்துல குணமாகிறது இல்லை. அப்ப என்ன காரணம்? இதை செஞ்சுட்டு போனோம்னா அந்த மருத்துவத்துல அது குணமாயிடும். ஹலோ, சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
ஆ ஹலோ சார். சார் என் பேர் இளநாகேந்திரன் சார்.
என்ன என்ன பேருமா?
இளநாகேந்திரன்.
ஆ, இளநாகேந்திரன். என்ன கேள்விங்க?
ஆ சார், ஆ, கல்யாணத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் சார்.
உங்களுக்கு பிடிச்ச நம்பர் ஒண்ணு சொல்லுங்க.
ஆ, அஞ்சு சார்.
அஞ்சு. ரைட்டா? ஏற்கனவே பேசின கல்யாணம் எதுவும் நின்னுச்சா?
ஆஹா இல்லை சார்.
ரைட்டு, பேசுனது எதுவும் நிக்கல. இது இப்பதான் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க.
ஆஹா ஆ ஆமாம் சார்.
ஆ, பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. ரைட்டு, பன்னெண்டு ஏழு குரு பார்வை இருக்கு. உறுதியாக கல்யாணம் ஏற்பாடாயிருப்ப. திடீர்னு ஃபிக்ஸ் ஆகும்.
Okay sir.
அதாவது நம்ம நெடுநாள் ப்ராசஸ் மாதிரி போகாம சீக்கிரத்துல ப்ராசஸ்ல டக்குன்னு நடக்கும்.
Okay sir.
ஒரு ஒரு முதல்ல பார்க்குற பொண்ணு மட்டும் கொஞ்சம் ஸ்டக் ஆகும்.
ஓ ஓகே சார்.
ஏன்னா அதுக்கு தான் அந்த நின்னு போச்சான்னு கேட்டேன். நின்றுச்சுன்னா உடனே நடக்கும்.
ஆ ஆ சரி சார், சரி சார்.
நிக்கலைனாக்கா நீங்க ஒரு முதல்ல பேசுற மட்டும் ஒரு ஸ்டக் ஆகி அதுக்கு பின்னாடி திருமண ஏற்பாடாகும்.
ஓ ஓகே சார். சார் ஆக்சுவலி ரெண்டு கல்யாணம்ன்ற மாதிரி கொஞ்சம் குழப்பிட்டாங்க சார். ரொம்ப பயமா இருக்கு சார். அதனால தான் சார்.
அதான் அதான் அதாவது இப்ப ஜாதக பிரகாரம் நீங்க சொன்னதெல்லாம் உண்மைதான். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப நம்ம ஆறுடம் சிம்ம ஆருடம், ஆறு இடத்துக்கு ஏழுல சனி இருந்தா தடைபட்டுருது அந்த திருமணம்.
ம். ஓ ஓகே சார்.
அப்ப தடையாயிட்டு திருப்பி திருமணம் ஆகும்போது ரெண்டாவது திருமணத்துக்கு கணக்கு வந்துருது இல்ல?
ஆ ஆ ஓகே ஓகே சார், புரியுது சார்.
ஆமா, ரைட்டுங்களா? இப்ப உங்க வீட்டுல இருந்து மேற்கு திசையில ஒரு அம்மன் கோயில் ஒண்ணு இருக்கும்.
ம் ம் சொல்லுங்க sir. Okay sir.
அந்த அம்மன் கோயில் சர்பத்தோட இருக்கும்.
Okay okay sir.
என்ன என்ன கோயில் இருக்கு? என்ன அம்மன் இருக்கு?
சார் இங்க இது காமாட்சி அம்மன் கோயில் தான் சார் இருக்கு.
அங்காளம்மன், காமாட்சி, ஆ காமாட்சி அம்மன்.
ஆ, கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்கு சார்.
சரியா? என்னது?
மாரியம்மன் கோயில், கோட்டை மாரியம்மன் கோயில்.
ஆ ரைட்டு, கோட்டை மாரியம்மன் கோயில். ஏன்னா அந்த கோயில்ல நீங்க வந்து அபிஷேக ஆராதனை செஞ்சுட்டாங்க.
ம்.
உங்க பேருக்கு அர்ச்சனை ஆராதனை அபிஷேகம் பண்ணுங்க.
ஓகே ஓகே சார்.
இந்த தடை விலகும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
தடை விலகி நல்ல அருமையான கல்யாணம் நடக்கும்.
சார் லவ் எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்ல அது ம- மதம் மாறி ஒரு ஜா வந்து வந்திருக்கு.
Okay sir.
நீங்க லவ் பண்ற பொண்ணு வந்து வேற மதம்,
Ah ah okay sir.
ரைட்டா? அது வந்து பிரச்சனையில போய் முடியும்.
Oh okay sir.
ரைட்டா?
இல்ல சார், வேற மதம் இல்ல சார், வேற கேஸ்ட் அந்த மாதிரி.
ஆ ரைட்டு, அதுவும் வரும். ரைட்டா? அது வந்து போய் சிக்கல்ல போய் முடியும். அதுல போய் சிக்கிக்கிற மாதிரி வருது.
ஓ ஓகே சார்.
அது ஸ்டக் ஆகி போய் நிற்கும்.
ஆ சரி சார்.
அதனால வீட்டுல பார்த்து பண்ணிருங்க.
Okay okay sir, okay sir.
நான் சொல்றது சரியா தானே இருக்குது?
ஆ சரி சார். எனக்கு கிளியரா தெரியல சார் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இப்பவுமே கொஞ்சம் சிக்கலா போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதனால தான் சார் கேட்டேன்.
அந்த வீட்டுல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அது நடக்காது.
ஓ ஓகே சார். ஓ சரி sir.
மனசு போட்டு உழப்பிக்கிறாங்க.
Okay okay sir, okay.
நல்ல திருமணமாக தாய் தந்தையர் பார்த்து பண்ற திருமணமாக அமையும். வாழ்த்துக்கள்.
ஓகே, ரொம்ப thanks sir, thanks sir, thank you.
நன்றி நன்றி நன்றி.
ம்.
ஏழாம் இடத்த அதிபதி சனி. எப்போதுமே முதல்ல பார்க்கிற திருமணம் ஸ்டக் ஆயிரும். அதைத்தான் நான் எடுத்தோன்னு கேட்டேன். அதே சனி வாங்கின சாரநாதன் ராகு எட்டுல போய் மீன ராசியில யுத்த ராசியில இருக்காரு. அப்ப அங்க யுத்தம் நடக்கும். அதனால அது நடக்காது. வணக்கங்க.
ஹலோ சார், நான் சே சேலத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
வணக்கம்.
எங்கள் பொண்ணுக்காக கேட்கணும்.
பேர் என்னம்மா?
எங்கள் பொண்ணு பேர் கோமதிங்க சார்.
சரி, என்ன கேள்வி?
கேள்வி, பொண்ணுக்கு திருமணமே தள்ளி போயிட்டுங்க சார். முப்பத்தி நாலு வயசு ஆகுது, நல்ல வரன் வர மாட்டேங்குது.
அம்மா முப்பத்தி நாலு வயசுக்கு மேல முப்பத்தி அதாவது இருபத்தி ஏழுக்கே பொண்ணுக்கு தாண்டிச்சுன்னா நீங்க நேரடியா வீட்டுல அஷ்டமங்கல பிரசன்னம் பார்க்கணும்.
ஆ
அதுக்கு பேர் விவாக பிரசன்னம்னு பேருங்க.
ஆ
இப்படி சின்ன குட்டி குட்டியா பாக்குற பிரசன்னத்துல சக்சஸ் பண்ண முடியாது.
ஆ ஆ.
ரைட்டுங்களா? நீங்க அதில் அஷ்டமங்கலம் வீட்டுல வ- சொல்லி பார்த்து நீங்க அதுக்கு நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷமா திருமண ஏற்பாடு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம்.
ஓ, இப்போதைக்கு கொஞ்சம் இருக்குங்களா?
ஆமா, இந்த இதுல எல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பதுக்குள்ள இருந்தாத்தான் இப்ப நம்ம இந்த இது வந்து சின்ன பிரசனம், சாமானிய பிரசனம்னு பேரு.
ஆ ஆ
இதுல எல்லாம் அதை எடுக்க முடியாது.
சரிங்க.
அதனால பொறுமையா நீங்க நல்ல பிரசனம், பெரிய பிரசனம் பார்க்கணும். அஷ்டமங்கலம்ன்றது உங்க வீட்டுல வந்து பார்க்கிற பிரசனம்.
ஓ, வீட்டில் வந்து கூட்டிட்டு போகிறீங்களா?
ஆமா, அதுக்கு நீங்க ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்கம்மா.
ஆ.
நன்றி. இருபத்தி ஏழு வயதுக்கு மேல ஒரு பெண்ணுக்கும் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேல ஒரு ஆணுக்கும் திருமணம் ஆகலைன்னா கட்டாயம் அஷ்டமங்கலத்தின் மூலியமா தான் விடை கிடைக்கும். இப்ப நம்ம பார்க்கறது சோழி பிரசனம். இதுக்கு பேர் சாமானிய பிரசனம்னு பேருங்க. இதுல வந்து இப்ப இருபத்தி ஒன்பது வயசுக்குள்ள இருக்க பசங்க பிள்ளைகளுக்கெல்லாம் ஈஸியா எடுக்கலாம். அதுக்கு மேல எடுக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்ப டஃபா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது பரம்பரை பரம்பரையா தொடர்ந்து வரக்கூடிய தோஷங்கள். அந்த குடும்பத்துல அந்த வர்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு அந்த பாதிப்பு இருந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த இதை நம்ம கொஞ்சம் கவனமா பார்த்து எடுக்கணும். அதுக்கு பிரஜை எடுக்கணும், அப்புறம் நிகர்மம்னு எடுக்கணும், மந்திரகதி எடுக்கணும், தே தீப பிரசன்னம் பார்க்கணும், வெற்றிலை பிரசன்னம் பார்க்கணும், ரோ ராசி சக்கர ப பிரசன்னம் பார்க்கணும், சொர்ண பிரசன்னம் பார்க்கணும், ஸ்பரிச பிரசன்னம் பார்க்கணும். இப்படி பல வகைகள்ல அதை பார்த்து தான் அதில் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு ப்ராசஸ் ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும். ரைட்டுங்களா? இப்படி அதாவது ஒவ்வொரு கேள்விகளுக்கும் ஒவ்வொரு விதமாக பலன் கிடைக்கும்.
சாதாரணமா இப்ப ஒரு பொம்பள பிள்ளைகளுக்கு இருபத்தெட்டு, இருபத்தி ஏழுக்குள்ள இருந்துச்சுனாக்கா ஈஸியா எடுத்துடலாம். அதற்கு பிரச்சனை இல்ல. அதே மாரி பசங்களுக்கு முப்பத்தி ரெண்டுக்குள்ள இருந்துட்டாலும் எடுத்துடலாம். ஹலோ!
வணக்கம்யா.
வணக்கம். யார் பேசுறீங்க?
திருச்சியில இருந்து பேசுறேன், சித்ராயா.
சொல்லுங்க.
என் தங்கச்சி வந்து சொத்து பிரச்சனைக்காக அப்பா இறந்தான்னு கேஸ் போட்டிருக்கா.
உங்களுக்கு கன்னி ராசி சித்திர நட்சத்திரத்துல யாரா இருக்காங்களா?
நான் வந்து கன்னி லக்னம், துலா ராசி, சித்திரை நட்சத்திரம்.
ரைட்டு. பிரச்சனை வந்ததே ஆகும்.
அது பஞ்சாயத்துல முடிஞ்சிருமாயா இல்ல?
<laughs> சரி, பன்னெண்டுக்குள்ள நம்பர் சொல்லுங்க.
ஒரு ஏழு.
ஏழு. ம். சரி, இறப்பு வந்து நிவர்த்தி ஆகுதும்மா இப்ப.
ஆ.
நிவர்த்தி ஆயிட்டு அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
ஆ.
ஒரு வழக்கு ஒண்ணு வரும்.
எவ்வளவு நாள்லயா அது முடியும்? அந்த
இது வழக்கு வந்து அந்த இடத்த வந்து பூட்டப்படும்.
வழக்குன்னா என்னய்யா இது?
கேஸ் ஆகும்.
என்ன? ஆ.
ஃபைல் ஆகும். கேஸ் ஃபைல் ஆகும். கோர்ட் கேஸ்ன்னு போறோம்.
ஆ.
அது கொஞ்ச நாள் கழிச்சு தான் அதுக்கு நிவர்த்தி ஆகும். இப்போதைக்கு நிவர்த்தி கிடைக்காது.
ஆ, அப்ப வழக்கு முடிஞ்சிரும் நீங்க சார் ஐயா?
அதாவது இந்த இறப்பு சார்ந்த விஷயம் நி- நிவர்த்தி ஆகுது.
ம். இறப்பா?
ஆ இ- இறந்தவங்களுடைய ஆத்மா சாந்தி கிடைக்குது.
இறப் ஆ சரி.
அந்த வழக்கு பிரச்சனை முடியுது.
ஆ.
சொத்து தகராறு கண்டினியூ ஆகும்.
ஓ, கன்னியாயி எவ்வளவு நாள்யா ஓடும்?
அது ஓ அது குறிப்பிட்ட பதினெட்டு மாசத்துக்கு மேல ஆகும் அதை எடுக்கிறதுக்கே.
ஐயோ, பஞ்சாயத்து வைக்கணும், வைக்க முடியாது ஐயா பஞ்சாயத்து.
இல்லைங்க, நீங்க பஞ்சாயத்தே வச்சாலும் அந்த இடத்த ரெண்டு பேரும் பயன்படுத்த முடியாத அளவுக்கு பிரச்சனை போய் முடியும்.
ஆ. உங்க இடத்துக்காக கேட்கலையா. அப்பா இறந்தோடனே பணம் அப்பா பேர்ல கொஞ்சம் இருந்தது, அது வேணும்னு சொத்து.
அதையும் எடுக்க முடியாது. ஆ அதுவும் அதுவும் தொந்தரவுல இருக்குது.
ஆஹ் அது ஏன் அது என் பேர்ல இருக்கியா? ஆனா அப்பா என்னைய நாமினியா போட்டாங்க.
சரி.
இப்ப என்ன பண்றா, இல்ல என்ன என்னை நான் இப்ப சம்பாரிச்சு கொடுத்ததுதான் அப்பா பேர்ல போட்டா கொஞ்சம் வரும்னு போட்டிருந்தாரு.
ம்.
சீனியர் சிட்டிசன். கடைசியில இப்ப எனக்கு எல்லாமே அது வேணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்கா. பணம்.
ஆமாம்மா. கேஸ் போட்டாங்களா?
ம். இல்ல, இன்னும் கேஸ் கோர்ட்டுக்கு போல, ஒரு லெட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க.
அது தொந்தரவு ஆகும்மா.
ம்.
ஆமா, கொஞ்சம் பொறுமையா தான் செயல்படுத்தணும்.
யாருக்கு வெற்றி கிடைக்குமாய்யா எனக்கு?
வெற்றி கிடைக்குமா? ஆறு கூடிய வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. கிடைக்கும், கிடைக்கும்.
ஓ சரி, கொஞ்சம் லேட்டா கிடைக்கும்.
ஆமா, லேட்டா தாமதமா இருக்கும்.
ம்.
ஆமா. அத மட்டும் இது பண்ணிக்கங்க.
ஆ.
அ அது கொஞ்சம் கவனமா தான் இருந்து பார்க்கணும்.
கோர்ட்டுக்கெல்லாம் போ கோர்ட்டுக்கெல்லாம் போற மாதிரி இருக்குமாய்யா?
போயே ஆகணும்.
ஆஹா.
ஆமா. போயிட்டு அதுக்கு போற வழக்குல வெற்றி பெறுவீங்க.
ஓ.
ஓகே. வாழ்த்துக்கள்.
நன்றியா, நன்றி.
ஹலோ!
ஹலோ.
ஆ சொல்லுங்க. சவுண்டா பேசுங்க.
ஐயா, மாமன் மகளை திருமணம் செய்யலாமா?
அருமையான கேள்வி. உங்க பேர் சொல்லுங்க.
குமார்.
உங்களுக்கு புடிச்ச நம்பர் ஒண்ணு சொல்லுங்க.
எட்டு.
எட்டு. மாமன் பொண்ணு பேர் சொல்லுங்க.
ஈசா.
நிஷா. கல்யாணம் பண்ண மாரி வருதே!
இல்லையா.
பேசிக்கிட்டு அவங்க
முடிஞ்சிருச்சு கல்யாணம்.
ஓகே.
தைரியமா போய் பண்ணுங்க. ஆ
ஆ ஓகே.
ரைட்டா? அவங்க தங்கச்சி ஒண்ணு இருக்கா?
இல்லை, அக்கா இருக்கு.
சித்தப்பா இருக்காரா அவங்களுக்கு? அந்த பொண்ணோட சித்தி சித்தப்பா
இல்லை, ஆ இருக்கா இருக்கா.
அவங்கனாலதான் பிரச்சனை ஓடும்.
ஆ சரி.
கரெக்டா?
இல்லை, ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து ஏற்கனவே திருமணம் ஆனவங்க டைவர்ஸ் ஆயிடுச்சு.
அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனை முடிஞ்சிரு. நீ கல்யாணம் பண்ணிருவ, நீ கல்யாணம் பண்ணு.
ஆ ஓகே.
ரைட்டா? அவங்க சித்தி சித்தப்பா மட்டும்தான் பிரச்சனை பண்ணுவாங்க. அல்லது தங்கச்சி இருந்தா தங்கச்சி பிரச்சனை பண்ணுவாங்க, அவ்வளவுதான்.
ஆ சரி.
அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். No problem.
ஆ ஆ sir.
Right, okay, வாழ்த்துக்கள். எப்ப நீங்க பிரச்சனை எடுத்தாலும் சரி, திருமணம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா எந்த ஆறிடம் விழுகுதோ ஆறு இடத்திற்கு ஏழாம் பாவக அதிபதி ஆறு இடத்துல உட்கார்ந்துருந்தா கட்டாயம் அவங்களுக்கு திருமணம் ஆயிருச்சு, நிச்சயம் ஆயிருச்சு, திருமணம் பண்ண போறாங்கன்னு உறுதியா சொல்லலாம். இப்ப விருச்சிக ஆறு இடம் வந்துருக்கு, ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிரன் லக்கணத்துல உட்காந்துருக்காரு. இதுல என்ன சட்ட சிக்கல்னா எட்டு கூடையவனு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த தடை. அதனாலதான் புதன்னா இளையவர்கள் பேர். தங்கச்சி, சிற்றன்னை, என்ன காதல், டாக்குமெண்ட், இது ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையை கொடுக்கும். அதை தாண்டி கல்யாணம் பண்ண, அவ்வளவுதான். அப்ப என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக் கல்யாணம். அதே மாதிரி மங்கல்யம் எட்டாம் இடம் பெண்ணுக்கா இருந்தா மங்கல்யம், லக்கணத்துல உட்காந்தா உறுதியா மங்கல்யம் ஏறி அடிச்சாச்சுன்னு கேட்கணும். அப்படின்னா ரகசியமா கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்படி எல்லாம் நம்ம எடுக்கலாம். பிரசன்னத்துல தான் இவ்வளவு எளிமையாக எடுக்க முடியும். ஏன்னாங்க நம்ம கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வகையான பிரச்சனை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னமும் நமக்கு இருபத்தி மூணு நிமிஷம் ஆயிருக்கு. இன்னும் ஏழு நிமிடங்கள் நம்ம பிரசன்ன நேரலையில தான் இருப்போம். இந்த நேற்று கூட ஒரு பிரசன்ன லைவ் போட்டோம். கொஞ்சம் வீடியோ பிரச்சனை இருந்ததுனால ஸ்டக் ஆனதுனால போட முடியாமல் போச்சு. கிட்டத்தட்ட நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நேரலையில நம்ம பிரசன்னம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பிரசன்ன பயிற்சி வகுப்பும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வர்ற மூணாம் தேதி இந்த பிரசன்ன பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். அந்த பயிற்சி வகுப்புக்கு நீங்க இணைந்து நீங்க படிக்கணும்னு நினைக்கிறவங்க இணைஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு பிரசன்னம் கேட்கிற நேரத்திலையும் ஒன்பதாம் இடம் சுபர்களால் பார்க்கப்பட்டாவே அந்த பிரசன்னம் விரும்பிய தனத்தை கிடைக்கும் பேர். முதல் ஒருத்தர் கேட்டாங்க பணம் சார்ந்த விஷயம். ஒன்பதாம் இடத்தை தனகா ஸ்தானத்துல இருந்தார். ஒன்பதாம் இடத்தை தனஸ்தானத்துல இருந்தாலும் எட்டு குடியனோடு தொடர்பு இருக்கிறதுனால அது சக்கு விழுது. அதே மாதிரி பன்னெண்டு குடியவனா இருக்கும்போது விரயமாகும். துலா ஆறு இடத்துக்கு ஒன்பதாம் இடத்தை சந்திரன் பலமா இருக்காரு. அப்ப பலமா இருந்தாலும் பன்னெண்டு கூடியவன் வந்து விருச்சிகத்துல உட்கார்ந்துருக்காரு. துலா ஆறு இடத்துக்கு பன்னெண்டு கூடிய புதன் அவர் விருச்சிகத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப ரெண்டாம் இடம் தனகாரகன், தனஸ்தானம் வீக் ஆகிடுது. மூணாம் இடம் கேசு. அப்ப மூணாம் இடம் இதெல்லாம் பார்த்துட்டு அப்ப தனம் சம்பந்தப்பட்டது எப்படி கிடைக்கும் அப்படின்லாம் கேட்கலாம். எப்போதுமே உதய லக்கணத்திற்கு லக்னாதிபதி எப்ப அந்த தனஸ்தானத்துக்கு வர்றாரோ அப்பதான் அந்த தன பிரச்சனை குறையும். அப்படியே ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேள்விக்கும் ஒவ்வொரு ஆன்சர்கள் நமக்கு இருக்கு.
எந்த கேள்வி கேட்குறாங்களோ அந்த கேள்வி கேட்கும்போது பன்னிரெண்டு சோழிகள் உள்ள ஒரு ஆருடம் இருக்கு, நூத்தி எட்டு சோழிகள் உள்ள ஒரு ஆருடம் இருக்கு, இருநூத்தி நாற்பத்தி ஏழு சோழிகள் போடுற ஆருடம், இப்படி ஒவ்வொரு வகை ஆருடம். நூத்தி எட்டுக்குள்ள நம்பர் சொல்ற ஆருடம் இருக்கு. அதே மாதிரி பன்னிரெண்டுக்குள்ள நம்பர் சொல்ற ஆருடம் இருக்கு. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கூட அந்த பன்னிரெண்டுக்குள்ள சொல்ற ஆருடம் தான். இப்படி ஒவ்வொரு வகையான ஆருடமும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரும். அந்த ஆருடத்துல அவங்க கேட்கிற கேள்விக்கு பத்தாம் இடத்த அதிபதி, அதுக்கு பேர் கர்மாதிபதி, கர்மஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த பத்தாம் இட தொடர்பு வந்துருச்சுன்னா அவங்க கேட்கிற கேள்வி உறுதியாக நடக்கும். ஒவ்வொரு ஆருடத்துக்கும் பாதகாதிபதினு ஒரு தொடர்பு இருக்கு. இந்த பாதகாதிபதி தொடர்பு இருந்தா அந்த காரியம் நடக்காது. அப்ப காரியம் நிவர்த்தி ஆகுமா அப்படின்னா காரியஸ்தானம் பத்தாம் இடம். பத்தாம் இடம் தொடர்பு இருந்தா அந்த காரியம் எப்போதும் வெற்றி பெறும். நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது மீண்டும் நேரலையில சந்திப்போம். அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்.